வீட்டில் வரும்போது நிம்மதியா கொஞ்ச நேரம் ஃப்ரீயா பேச முடியணும். இப்ப இரு சீதா, நான் பேசுறத கேளு.
அதெல்லாம் பண்ண அதெல்லாம் yes ma'am, yes ma'am,
அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்ல முடியணும். பயந்துட்டு அவர் பல விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்றது இல்லை, மறைக்கிறாரு.
ஆமாம் மேம்.
ஏன்னா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு அவருக்கு தெரியல.
எஸ் மேம், அதே எஸ் மேம்.
ஏன்னா உனக்கு கோவம் வருது, அதுதான் பிரச்சனை. நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையா அதை கையாளணும்னா அது பெட்டரா இருக்கும். உன்னை நீ கொஞ்சம் பொறுமை வளர்த்திக்கணும் சீதா.
இல்லைங்க மேம், அதெல்லாம்
நீ என்கிட்ட சொன்ன விஷயம் நினைச்சுப்ப நான் ரொம்ப மோசமானவரோன்னு நினைச்சேன். ஆனா அப்படி தெரியல எனக்கு. நீயும் கொஞ்சம் பொறுமையா கையாளணும்னு எனக்கு தோணுறது.
எஸ் மேம், இனிமேலுக்கு நான் அப்படியே இருக்கிறேன் மேம்.
ஓகே, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப.
ஆனால் ஒன் செகண்ட் மேம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு சின்ன கடுகம்ட்டா இருந்தாலும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ண சொல்லுங்க.
விஷயம் தான் போறதுக்குள்ளேயே அங்க பிரச்சனை ஆகுது.
அம்மா நான் சொல்றது நீ இவ்வளோ நேரம் பேசுறத நான் கேட்டுட்டு
நான் என்ன அதை சொல்ல முடியும்?
Yes ma'am,
இருந்தேனா? நீங்க கொஞ்சம் நான் பேசுறது கேட்பீங்களா?
ஆ சரி சரி,
உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? உங்களுக்குள்ள ஒரு நட்பே இல்லை. நீ அவர் மேல உயிரே வச்சிருக்க, பசங்களை ரொம்ப நல்லா வளர்க்குற, நீ ரொம்ப தங்கமான பொண்ணு, ரொம்ப டிசிப்ளினான பொண்ணு, ரொம்ப புத்திசாலி. ஆனா ஒரு இடத்துல நீ இம்ப்ரூவ் ஆகணும்.
mistake பண்ண. Yes ma'am.
ஒன்று வந்து உன்னோட கோவம், அடுத்தது அந்த கோவத்தை வெளிப்படுத்துறது விஷயம் இருக்குல்ல, அதை நீ கொஞ்சம் கூட பொறுமையா கையாளணும். அந்த இடத்துல கொஞ்சம் திருத்திக்கோ, கொஞ்சம் பொறுமையாரு, ஆட்டோமேட்டிக்காக அவர் உங்கள்கிட்ட வந்து நெருக்கமாக வந்துடுவார். நீ இப்படி இப்படி இந்த மாதிரி இருக்கிறதுனால அவர் உங்ககிட்ட இந்த விலகி விலகி போறாரு. புரியுதா? உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். அவ கோவக்காரி, அவ ஏதாவது அப்படி சொல்லி பிரயோஜனம் இல்லை.
நான் அதான் கண்டுக்கிறதே இல்லைங்களே.
அவ கோவம் வருது, எங்கேருந்து வருது, எதனால வருது? நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணினதுல அவளுக்கு அவளால ஏத்துக்கவே முடியல. உங்க பாசத்துக்காக அவ ரொம்ப ஏங்குறா.
ஏங்க அதெல்லாம் ரைட்டு தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டென்ஷன் எல்லாம் அங்கே வீட்டுக்கு போனால் எதை கையில் கிடைக்குதோ அதில் எடுத்து அடிச்சுக்கிட்டு இத்தனை வாரத்தை பேசிக்கிட்டு இருந்தால் அது நம்மளுக்கு அதனால் பிடிக்கிறது இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க.
எனக்கு ஒரு நான் சொன்ன ஒரு விஷயம் நான் சொல்றது ஒரு விஷயம் கேட்பீங்களா? கேட்பீங்களா? பக்கத்துல போய் உட்காருங்க.
இல்லைங்க மேம், அப்படியே உட்காரட்டுங்க மேம். வேணாங்க மேம், வேணாங்க மேம்.
அவர் வராருல,
ம் சொல்லுங்க.
கொஞ்சம் பாசமா இருங்களேன்
நம்ம நான்லாம் முடிஞ்ச அளவுக்கு பாசமாக தாங்கிற அவர் இருந்தால் இது நல்ல ஒரு வாரத்தை கூட நான் பேசி நீ உங்கள் அவ்வளோ நான் கூட அடி வாங்கிட்டு கூட இவ்வளோ சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க.
சீதா. சீதா கொஞ்சம் பொறுமையா இருமா. அவ கை பிடிச்சுங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா. அந்த டென்ஷன் ஒன்று தானே வழி, நான் அவ்வளோ தப்பெல்லாம் எதுவுமே சொல்லலை.
சரி, நடந்து போச்சு, மன்னிச்சிடு. நீங்க அவள்கிட்ட நீங்க மனசுல இருக்கிறத அவள்கிட்ட சொல்லுங்க.
இனிமேலுக்கெல்லாம் திருந்தி இருப்பாரான்னு கேளுங்க மேம்.
தப்பு தானே நீங்க வெத்துப்பு. அவ கவலை என்ன தெரியுமா?
தப்பு தாங்க, அது ஏன் நினச்சிட்டு.
இருக்கிறது ஒரு சொத்தும் போயிருந்தா என்ன பண்ணுவா?
அந்த வீட்டு இடம் தான் இருக்குது மேம். அது எங்கள் பையன் மேலே பண்ணதுக்கு எனக்கு வேலை.